அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மகாளய அமாவாசை. இந்த மகாளய அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. வருடத்தில் பன்னிரண்டு அமாவாசை வந்தாலும் முக்கியமான அமாவாசை தை, ஆடி, புரட்டாசி. இந்த மூன்றிலும் புரட்டாசி அமாவாசை மகாளய அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் தவறாம திதி தர்ப்பணம் கொடுங்க, முன்னோர் வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. இந்த நாள்ல நிலைவாசல்ல இந்த பொருளை வைக்கிறதுனால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கண்திஷ்டி தோஷங்கள் நீங்கும், எதிர்மறை ஆற்றல் நீங்கும், கெட்ட சக்திகள் வீட்டுல இருந்ததுன்னா அதுவும் சரியாகும். நிறைய குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு மிகப்பெரிய காரணம் தோஷங்கள், கண் திருஷ்டி தோஷங்கள். ஜாதக ரீதியா எந்த தோஷமும் இல்லைன்னா கூட இந்த கண் திருஷ்டி தோஷம் ஒரு மனிதனுக்கு இருந்ததுன்னா அந்த மனிதன் முன்னேறுவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு படி மேலே ஏறினாங்கன்னா பத்து படி கீழே இறங்கி வருவாங்க. ஒரு நாள் கணவன் மனைவிக்குள்ள நிம்மதி இருந்ததுன்னா பத்து நாள் சண்டை போடுவாங்க. ஒரு நாள் குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டாங்கன்னா இருபது நாள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. இதை மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்கும். இதெல்லாம் சரியாகணும்னா இந்த அமாவாசைனால எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், அதுவும் புரட்டாசி மகாளய அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பது ரொம்ப நல்லது. இந்த நாளில் நீங்கள் உணவளிக்க விரும்பினால் ரூபாய் முப்பதில் இருந்து உங்கள் விருப்பப்படி செலுத்தலாம். G Pay number nine three double four six nine two zero four two. இதே தான் வாட்ஸ்அப் நம்பரும். மேலும் உங்கள் தகவல் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக பதில் தெரிவிக்கிறேன். இந்த நாளில் நீங்கள் நிலைவாசல்ல முதல்ல கண்டிப்பாக மாவிளை தோரணம் கட்டணுங்க. மஞ்சள் வந்து நல்ல நிலைவாசலுக்கு பூசி குங்குமம் போட்டு வச்சுட்டு ஒரு எலுமிச்சம் பழத்தை இரண்டாக அறுத்துக்கோங்க. அதுல ஒரு புறம் மஞ்சள் தடவிக்கோங்க, மறுபுறம் குங்குமம் தடவிக்கோங்க. குங்குமம் தடவிய அந்த பகுதியை வலது பக்கமும் மஞ்சள் தடவிய பக்கத்தை இடது பக்கமும் வச்சிருங்க. அத மாதிரி இந்த நாள்ல நீங்க உங்க வீட்டு நிலைவாசல்ல தவறாம தீபம் ஏத்தணும். காலை பொழுதுலையும் ஏத்தணும், மாலை பொழுதுலையும் ஏத்தணும். அதிலும் குறிப்பாக இந்த தீபம் குறைந்தது ஒரு மணி நேரம் பன்னிரண்டு நிமிடங்கள் எரியணும். இவ்வாறு இந்த தீபம் எரியறதுனாலும் இந்த எலுமிச்சங்கனியை நீங்க வாசல்ல வைக்கிறதுனாலும் உங்களுக்கு கண்டிப்பா தனாகர்ஷண சக்தியும் உண்டாகும். அன்று இரவே அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.